ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் நோம்பு மாதத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய நோம்பு கஞ்சியோட ரெசிபி தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முதல்ல வந்து குக்கரில் எண்ணெய் போட்டு கொஞ்சமாக பட்டை கிராம்பு மட்டும் போட்டு அது நல்லா இதானதுக்கப்புறம் ஒன்றரை பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி மட்டும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா அதை வந்து வணக்கிக்கலாம். உங்களுக்கெல்லாம் நீங்கள் எத்தனை பேர் வந்து நீங்கள் மஸ்ஜித்தில் போய் கஞ்சி வாங்கி குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா இல்லையான்றது சொல்லுங்கள். அப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம அதில் ஆட் பண்ணி நல்லா அதை வந்து ஸ்மெல் போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு ஸ்மெல் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது ஸ்மெல்லுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து நம்ம வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கோன்னா அதில் கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கணும். அரிசி வந்து குருணை பதத்தில் இருக்கணும். குருணை மீன்ஸ் ஒரு மிக்சியில் பல்ஸ் மோடு போட்டு எடுத்து அதை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறமா இருந்துட்டு நம்ம இதை செஞ்சும்போது நல்லாயிருக்கும். கஞ்சி நம்ம சாப்பிடும்போது அரிசி மாதிரி இல்லாமல் கஞ்சி மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் ஒரு கப் ரைஸு கால் கப் பாசிப்பருப்புக்கு வந்து ரெண்டு ரெண்டு சொம்பு தண்ணி, அதாவது ஒரு லிட்ரு தண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த இந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது தான் கஞ்சி மாதிரி பதத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். அரிசிலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேர் நோம்பு மாதத்தில் மஸ்ஜித்தில் கஞ்சி வாங்கி குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். மஸ்ஜித்தில் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செய்வாங்க. ஒருத்தவங்க கடலப்பருப்பு போடுவாங்க, தேங்காய் போடுவாங்க. நாங்கள் வீட்டில் இவ்வளோ சிம்பிளாக தான் செய்வோம். நீங்களும் ஒரு டைம் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நோம்பு கஞ்சி, பருப்பு வடை, புதினா சட்னி, இதுதான் பெஸ்ட்டு காம்போ. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.